புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய அமைதியும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், பின்பற்றிய தோழர்கள், தொடர்ந்து வந்த நல்லவர்கள், குறிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த பெருநாள் திடலிலே ஒன்று குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அமைதியும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஒரு சில நிமிடங்கள் பொறுமை காத்து இன்ஷா அல்லாஹ் சீக்கிரத்திலேயே ஒரு சிற்றுரையாக முடித்து விடலாம். அல்லாஹ் அந்த சபரை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மாபெரும் பாக்கியத்தை கடந்து வந்த, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கடந்து வந்த ஒரு மாதத்தை நம்மை விட்டு பிரிந்து பல்வேறு விதமான இபாதத்துக்கள், அமல்கள், பயிற்சிகள் என்று எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்வில் எத்தனையோ ரமலான்களை கடந்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரும் காலங்களிலும் நாம் கடக்க இருப்போம். குறிப்பாக நாம் ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட விஷயங்களில் எந்த ஒன்றை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஒரு முஃமினுடைய செயல்பாடுகள் உள ரீதியாக எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படையான அமல்கள், இபாதத்துக்கள் என்று ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த அமல் இபாதத்துக்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு உண்மைத்தன்மையை கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எது நாள் வரை நம்மில் ஒவ்வொருவரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே தனித்தனியாக ஃபர்தன் உங்களை தனித்தனியாக நாம் விசாரிப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றானே, அந்த நாள் வரை நம்முடைய உள்ளத்திற்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே உண்மையாக நம்முடைய அமல் இபாதத்துக்களை, நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான கட்டங்களையும் அமைத்திருக்கிறோமா என்பதைத்தான் ஒரு முஃமின் எல்லா நேரங்களிலும் யோசிக்க வேண்டும். என்று சொன்னால் வெளித்தோற்றத்தினால் நாம் பல்வேறு அமல் இபாதத்துக்களை செய்து விடலாம். ஆனால் உள்ளத்தால் நாம் ரப்போடு, உள்ளத்தால் நம்மை படைத்தவனோடு எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு நாம் நடக்கிறோம் என்பதுதான் ஒரு மூமினுக்கும் அல்லாஹ்வுக்கும் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஈமானை நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தி வைத்திருக்கின்றோம் என்பதைத்தான் நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். ஃபைதா அஸமல் அம்ர், நபியே நீங்கள் ஒரு காரியத்தில் உறுதி பெற்றுவிட்டால், அதிலே நீங்கள் உறுதியாக ஆகிவிடுவீர்களே ஆனால், அந்த அமலை நீங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நாடிவிட்டால் உடனே ஃபலௌ ஸதகுல்லாஹ லகான கைரல் லஹும், நீங்கள் அந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக முஃமின்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், சதகுல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உண்மையாக நடந்து கொள்ளுங்கள், லகான கைரல் லஹும், அது உங்களுக்கு நல்லது, அது உங்களுடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கைக்கு நல்லது, அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நல்லது, அது உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது, அது உங்களுடைய ஒட்டுமொத்த மறுமை வாழ்க்கையினுடைய எல்லா படித்தரங்களையும் உயர்த்தக்கூடியது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா கட்டங்களையும் அல்லாஹ்வுக்கு உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மக்களுக்கு மத்தியிலே பார்க்கும் விதமாக நாம் உண்மையாளராக இருக்க இல்லாமல், மக்களுக்கு மத்தியிலே பார்க்கும் வகையில் நம்முடைய அமல் இபாதத்துக்கள் உண்மையாக இல்லாமல், மாறாக அந்தரங்கத்திலும் நம்முடைய வெளிப்படை வாழ்க்கையிலும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எண்ணோட்டங்கள் உண்மையாக இருக்கிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹ் ஒரு மூமினிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது. அப்படி எதிர்பார்க்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்புக்கு உவப்பானவர்களாக சஹாபாக்கள் நடந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை, எழுபதுக்கும் மேற்பட்ட ஹுஃபாதுகளை கொண்ட கூட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பணிக்காக வேண்டி ஒரு பிரதேசத்திற்கு அல்லது ஒரு பக்கத்து ஊருக்கு அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பப்படக்கூடிய சமயத்தில் அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தினுடைய தூய்மை, அவர்கள் இறைவனோடு வைத்திருந்த அந்த இறை நம்பிக்கை, அவர்கள் இறைவனோடு வைத்திருந்த அந்த தொடர்பு, அவர்களிடத்திலே அந்த இருந்த உண்மையான அந்த ஈமானிய சிந்தனை அவர்களை எந்த அளவிற்கு அல்லாஹோடு நெருக்கியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த கூட்டம் அனுப்பப்பட்ட அனுப்ப அனுப்பப்படும் பொழுது அதில் பெரும்பான்மையாக பெரும்பான்மையானவர்கள் அல்லாஹ்வுடைய தீனை தன்னுடைய உள்ளத்திலே ஏந்தி இருந்தவர்கள், அல்லாஹ்வுடைய கலாமை தன்னுடைய உள்ளத்திலே மனப்பாடம் செய்திருந்தவர்கள். அந்த மக்களை அந்த மக்கள் அநியாயமாக கொன்று விட்டார்கள். அப்படி கொல்லப்படும் பொழுது ஒரு நபருடைய, ஒரு சஹாபியினுடைய வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு கட்டங்களிலே பல்வேறு நிகழ்வுகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சபைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றான். காரணம், அந்த மக்களுடைய உண்மையான அல்லாஹ்விடத்தில் அவர்களிடத்தில் இருந்த அல்லாஹ்விடத்தில் அவர்கள் நடந்து கொண்ட உண்மை தன்மையை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அந்த நேரத்தில் ஒரு சஹாபியினுடைய முதுகிலே பின்புறத்திலிருந்து கொட்டப்படுகிறது. குத்தப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்தினுடைய உண்மை தன்மையை வெளிப்படுத்தினார். அல்லாஹு அக்பர், ஃபுஸ்து வரப்பில் கஅபா, கஅபாவின் இறைவனின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, அல்லாஹும்ம இறைவா, பல்லிக அன்னா நபியனா, இறைவா எங்களுடைய நபிக்கு எங்களை பற்றிய செய்தியை நீ எத்தி வைத்து விடு. அன கது லகீனா, நாங்கள் கது லகீனாக, இறைவா நாங்கள் உங்களை உன்னை சந்தித்து விட்டோம் என்கின்ற அந்த சுப செய்தியை எங்களுடைய நபிக்கு நீ எடு எடுத்து வைத்து விடு. ஃபரதீனா அன்க வரதீது அன்னா வரதீத அன்னா, இறைவா நீ எங்களை பொருந்திக் கொண்டாய், நாங்களும் உன்னை பொருந்திக் கொண்டோம் என்கின்ற இந்த செய்தியை என்னுடைய நபி இங்கே இல்லாமல் இருந்தாலும் என்னுடைய நபி என்னிடத்திலே அனுப்பி வைத்த அந்த தீனை கொண்டு வந்து சேர்க்கும் பட்சத்தில் உன்னிடத்தில் நாங்கள் உண்மையாக நடந்து விட்டோம். உன்னுடைய உள்ளத்தில் எங்களுடைய உள்ளத்திலே உன்னை குறித்து உன்னிடத்திலே செய்த ஒப்பந்தத்தை குறித்து நாங்கள் உண்மையாக நடந்து விட்டோம். ஆகையினால் இறைவா எங்களை பற்றிய இந்த செய்தியை எங்களுடைய நபிக்கு நீ எத்தி வைத்து விடு என்று சஹாபாக்கள் அந்த உண்மை தன்மையோடு தங்களுடைய வாழ்க்கையிலே அமைத்துக் கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, வெளிப்படையான வாழ்க்கை என்றைக்குமே நமக்கு ஒரு ஆதாரமும் அல்ல. அது நாளை மறுமையிலே நம்முடைய மீசான் தரசிலே வைக்கப்படக்கூடிய அளவுகோலும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட நம்முடைய வாழ்க்கைகள் அல்லாஹ்விடத்திலே மிக மகத்துவமானது. தனிப்பட்ட நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய உள்ளங்கள் பரிசோதிக்கப்படக்கூடியது. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையும் விசாரிப்பான், நம்முடைய உள்ளத்தை குறித்தும் விசாரிப்பான். எந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்தோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக விசாரிப்பான். அன்பிற்குரியவர்களே, அப்படி ஒரு சமூகம் வாழ்ந்து சென்றது. அதை சுட்டி காட்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நம்மை விசாரிப்பான். அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கின்றான், லைசல் பிர்ர, நன்மை என்பது இந்த உலகத்திலே நீங்கள் நலவா நலவு செய்வது என்பது, இந்த உலகத்திலே நீங்கள் நன்மையாக நல்லவர்களாக நல்லடியார்களாக வாழ்வதென்பது அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிக் வல் மக்ரிப், நீங்கள் கிழக்கிலோ மேற்கிலோ உங்களுடைய முகங்களை திருப்பி அமளிவாதத்துக்களை செய்வதல்ல. வலாகின்னல் பிர்ர, மாறாக அல்லாஹ்விடத்திலே எது தெரியுமா நன்மை, அல்லாஹ்விடத்திலே எது தெரியுமா உண்மை, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய உள்ளத்தினுடைய ஈமானுடைய உண்மைத்தன்மை எது தெரியுமா? அன்பிற்குரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், மன் ஆமன பில்லா, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அல்லாஹ் என்னை கண்காணி கண்காணிக்கிறான் என்று. வல் யௌமில் ஆகிர், நாளை மறுமையில் அந்த கண்காணிக்கப்பட்ட இறைவனோடு தான் நாங்கள் விசாரிக்கப்படுவோம் என்று. வல் மலாயிகா, அவனுடைய பிரதிநிதிகள் நம்மை கண்காணிக்கிறார்கள் என்று. வல் கிதாபி, அல்லாஹ்வுடைய வேதம் என்னை வழிநடத்துகிறது என்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வன் நபியின், அதை வழிநடத்தி செல்வதற்கு நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், அதையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வாத்தல் மால அலா ஹுப்பிஹி, அவன் மீது வைத்த நேசத்தின் காரணத்தினால் உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய நேசம் உண்மையானது என்பதன் காரணத்தினால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள். தவில் குர்பா, அவர்கள் நெருங்கிய உறவுகளுக்கு, வல் யதாமா, யதீம்களுக்கு, வல் மசாகின், ஏழைகளுக்கு, வபன சபீல், பாதை வழிப்போக்கர்களுக்கெல்லாம் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுங்கள். வசாயிலீன, கேட்டு வருபவர்கள், வஃபிர் ரிகாப், உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உற்றார் உணவர்களுக்கு குடிங்கள். வகாம ஸலாத்த, பிறகு உங்களுடைய வெளிப்படையான தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். வாத்த ஜகாத்தை, உங்களுக்கு கடமையான ஜகாத்தை நீங்கள் கொடுங்கள். அதே போன்று வல் மூஃபூன பிஅஹ்திஹிம், அல்லாஹ்வோடு நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையிலே உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வோடு நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையிலே உள்ளத்தோடு உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். இதா ஆஹது வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வதர்ராஹி வஹீனல் பஅஸ், அல்லாஹ்வுடைய சோதனையும் வேதனையும் கஷ்டமும் நஷ்டமும் எல்லா கட்டங்களிலும் அவர்களிடத்தில் வரும் பொழுது கூட அவர்கள் சாபிரீன்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ளத்தோடு உண்மையாக பொறுமை காத்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் உலாயிகல்லதீன சதகூ, அவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே உண்மையாக நடந்தவர்கள். வஉலாயிக ஹுமுல் முத்தகூன், அவர்கள் தான் இறையச்சவாதிகள். நம்மை இறையச்சவாதிகளாக இந்த ரமலான் பயிற்றுவிக்க வித்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ரமலான் உண்மையாகவே நம்மிடத்தில் இறையச்சத்தை எதிர்பார்த்திருக்கிறது என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, உள்ளத்தால் இறைவனோடு உண்மையாக நாம் நடந்திருக்க வேண்டும். உள்ளத்தால் இறைவனோடு நாம் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் நாம் உண்மையாக நடந்திருக்க வேண்டும். அப்படி நடந்தால் தான் நாம் அல்லாஹ்விடத்திலே உண்மையாளர்கள், இந்த உலகத்திலும் உண்மையாளர்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்மில் ஒவ்வொருவருக்கும் உண்மையாக நடக்க முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்விடத்திலே உண்மையாக நடக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருள் வளங்களிலே எத்தனையோ நாம் அனுபவித்துக் கொண்டிருக்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நாம் பொய்யாக நடந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உள்ளத்தால், நம்முடைய நடவடிக்கைகளால், வெளி தோற்றத்தால் பல்வேறு விஷயங்களை, அமல்களை, செயல்களை நாம் வெளிகாட்டினாலும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய உள்ளங்கள் எந்த அளவிற்கு தொடர்புடையதாக இருக்கிறது, எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய சந்திப்பிலே உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையாளர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் இரையச்சவாதிகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். நோன்பு என்பது இரையச்சத்தினுடைய ஒரு பயிற்சி களம். ஆனால் உள்ளத்தோடு அல்லாஹ்விடத்தில் உண்மையாக நடப்பது என்பது நம்முடைய வாழ்வியல் வழிமுறை. அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இழந்து விடக் கூடாது. அதை இழந்தால் ஈமானை இழந்து விடுவோம். அல்லாஹ்விடத்திலே உண்மையாக நாம் நடக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே கண்டிப்பாக நாம் உண்மையாளர்களோடு இருக்க மாட்டோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொன்ன அந்த எச்சரிக்கையை நாம் இந்த இடத்திலே, இந்த திடலிலே ஒன்று கூடி நாம் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நான் யாரிடத்தில் எப்படி நடக்கிறேனோ இல்லையோ, யாரிடத்தில் நான் உண்மையாக இருக்கிறேனோ இல்லையோ, என்னை படைத்த இறைவனோடு நான் உண்மையாக இருக்கிறேன் என்கின்ற அந்த உறுதியை நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான் நபிக்கு, வலகத் நஅலமு அன்னக யதீகு சத்ருக, நபியே அவர்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய உள்ளத்தை நெருக்கடியாக ஆக்குகிறது என்பதை நாம் அறிவோம். பிமா யகூலூன், அவர்கள் எதையெல்லாம் உங்களுக்கு மீது வசைப்பாடுகிறார்களோ, யாரெல்லாம் எதுவெல்லாம் சொல்கிறார்களோ அந்த வசைப்பாடுகள் எல்லாம் நபியே உங்களுக்கு மிகப்பெரிய வேதனையை, உங்களுடைய உள்ளத்தை நெருக்கடிக்க செய்ய உள்ளாக்குகிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஃபஸப்பிஹ், நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்வோடு உண்மையாக நடங்கள், அல்லாஹ்வை துதி செய்யுங்கள், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துங்கள். அப்படி தூய்மைப்படுத்துவதனால் உங்களுடைய உள்ளங்கள் தூய்மையாகும். பிஹம்தி உம்முடைய இறைவனுடைய புகழை கொண்டு, உம்முடைய இறைவனுடைய வல்லமையை கொண்டு, உங்களுடைய இறைவன் உங்களை கண்காணிப்பதற்கு மிக தகுதியானவர் என்பதை கொண்டு உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் உங்களுடைய உள்ளம் பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் நெருக்கடியானாலும் நீங்கள் உண்மையாக அல்லாஹ்விடத்திலே நடங்கள். வகுன் மினஸ் சாஜிதீன், நபியே பிறகு நீங்கள் சஜிதா செய்பவர்களோடு சேர்ந்து சஜிதா செய்யுங்கள். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், அதே நிலையில் உங்களுடைய மரணம் வரும் வரை அல்லாஹ்வோடு நீங்கள் உறுதியாக இருந்துங்க இருங்கள். அல்லாஹ்வோடு உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் உண்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா விதமான எண்ணப்பாட்டையும் அல்லாஹ்விடத்திலே உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை ஒரு காலம் கைவிட மாட்டான். உங்களுடைய மரணம் வரை அதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் பொதுவான உபதேசமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செல்கிறான். அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு உறுதிமொழியை நம்முடைய வாழ்நாளில் நாம் மரணிக்கின்ற வரை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உண்மை தன்மை என்று யாருக்கும் வெளிப்படையாக தெரியாது, அல்லாஹுக்கு மாத்திரமே தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நாளை மறுமையில் நமக்கு தருவான். எந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை சொல்லிவிட்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன். மன் லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வை, மன் அஹப்ப லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிக்கிறாரோ, அஹப்பல்லாஹு லிகாஅஹு, அல்லாஹ்வும் அவருடைய சந்திப்பை நேசிக்கிறார். அப்படி நேசிக்கக்கூடிய அல்லாஹ்வை சந்திப்போம் என்கின்ற அந்த உறுதியில் உண்மையாளர்களாக நாம் இருந்தால் உள்ளத்தோடு நாம் அல்லாஹோடு உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளில் உண்மை அல்ல, நம்முடைய இபாதத்துகளில் உண்மை உண்மையான வெளிப்படையாக நாம் வாழ்வதல்ல, நம்முடைய தோற்றத்தில் நாம் வெளிப்படையாக வாழ்வதல்ல, அல்லாஹ்வோடு அந்த ரங்கத்தில் உள்ளத்தில் நம்முடைய நஃப்ஸில் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு ஏந்தி அவனிடத்தில் உண்மையாக நடப்பதுதான் நம்முடைய மறுமையினுடைய வெற்றிக்குண்டான பாதை என்பதை புரிந்து கொண்டு, யார் எதை சொன்னாலும் யார் எதை செய்தாலும் அதனுடைய முன்மாதிரி இல்லாமல் அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்துவிட்டு கலைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.